ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சில விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கு பார்த்தீங்கன்னா பிரியா அண்ட் ஹெட்மேன். ஹெட்மேன், நீங்கள் எதை பற்றி பேச வந்திருக்கீங்க?
வணக்கம் சார். நான் பார்த்தீங்கன்னா, இப்போது பிரேக்கப்ஸ்லாம் நிறைய நடக்கு. லவ் வந்து லவ் வந்து 90% ஆஃப் பாப்புலேஷன் எல்லாம் பண்ணுறாங்க.
லவ்வை பற்றி பேச வந்திருக்கீங்க. ம்.
அதே மாதிரி பிரேக்கப்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுவும் 90% இருக்க தான் செய்யுது.
ம்.
அது என்ன ரீசன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே கன்வே பண்ண வந்திருக்கேன். அதில் வந்து பெண்களோட பங்கு தான் அதிகமாக இருக்குது அந்த பிரேக்கப்ஸில்.
ம். ஓ, பெண்கள் தான் ஏமாத்துறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஏமாத்துறாங்கன்றதை விட அந்த பிரேக்கப் ஆகிறதுக்கு பெண்கள் கொஞ்சம் அதிக காரணமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்ல வந்திருக்கேன்.
ஓ, என்னங்க சொல்கிறீங்க? அவங்க ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா 90% காரணமே பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் நம்ம பிரேக்கப்புக்கு ரீசன்.
அதாவது இப்போ லவ்வுன்னு மட்டும் இல்ல, மேரேஜ் கூட எடுத்துக்கோங்களேன்.
ஓகே.
லவ் மேரேஜ் ஒரு அரேஞ்ச் மேரேஜ் ரெண்டு, இது எல்லாத்துலேயுமே ஒரு ஆண் பெண் சேர்ந்து வாழ்கிற ஒரு விஷயம்.
ம்.
ஓகே, இந்த இடத்துல வந்து டைவர்சஸ் கூட நடக்குது, பிரேக்கப்ஸ் நடக்குது.
ம். ஓகே.
லவ்னு மட்டும் கிடையாது. ஆனால் எந்த இடத்துல பிரேக்கப் நடக்குது, அதுக்கு வந்து 90% பெண்கள் தான் காரணம் நீங்கள் சொல்கிறத என்னால் ஒத்துக்க முடியாது.
ம்.
ஏன்னா எந்த பொண்ணும் வந்து பிரேக்கப்காக லவ் பண்ண மாட்டா. எந்த பொண்ணும் அவள் கனவெல்லாம் தொலைச்சிட்டு கல்யாணத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டு டைவர்ஸ்க்காக எய்ம் பண்ண மாட்டா.
ம். ஓகே.
இது பெண்கள் வந்து சின்ன வயசுலேருந்து ஒன்று அப்பாவோட கீழே இருப்பாங்க, இல்லை கல்யாணம் ஆகி ஒரு ஹஸ்பண்ட் இல்லை லவரோட கீழே இருக்காங்க. இதுதான் உண்மை. இது வந்து அப்பா நமக்கு சப்போர்ட் பண்ணுவார், சப்போர்ட் பண்ணுவார், சப்போர்ட் பண்ணுவாருன்னு ஏங்கி ஏங்கி அது நடக்காம நம்ம எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் நம்ம கணவன் மேலேயோ லவர் மேலேயோ வச்சுப்போம்.
ம். கணவன் மேலே லவ் பற்றி அங்கே பேசணும்.
ஃபைன், லவர் மேலே வச்சுக்கிறோம்.
லவ். ம். ம்.
அப்போ அந்த இடத்துலையும் கூட அவ என்ன அப்பா கிட்ட ஃபேஸ் பண்ணாலோ அதே தான் லவர் கிட்டயும் ஃபேஸ் பண்றான்.
ம். சரி, லவ்வர்னா யாரு? லவ்வர்னா நீங்கள் லவ்வர்னு சொல்கிறீங்கல்ல, லவ்வர்னா அது யாருன்னு நான் கேட்குறேன். யார் மீன்ஸ்?
லவர்னா எல்லா விதத்துலேயும் ஒரு பொண்ணை வந்து சப்போர்ட் பண்ணி அவளுடைய தோல்வியாகட்டும் அவ ஜெயிக்கிறதுக்காக ஆகட்டும் எல்லா விதத்துலேயும் கூட இருக்கிறவன் தான் லவர்.
ஓகே. ஓகே. ஓகே.
சரிங்களா?
ம்.
அவ தோல்வியை சந்திக்கும் போது மட்டும் அவன் தோள் கொடுக்குறான்.
ம்.
ஆனா அவ ஜெயிக்கும் போது அவன் தோள் கொடுக்கறது இல்ல.
ம். லவ்வர் தோல் கொடுக்கறது இல்லைன்றீங்க. சரி, எதனால் நீங்கள் லவ்வரை சூஸ் பண்ணீங்க?
ஆமா, அவன் அந்த விதத்துலயும் எனக்கு அக்செப்டன்ஸ் இல்லை. அந்த இடத்துல சொல்லணும்னா அக்செப்டன்ஸ் இல்லை.
ஓகே.
அக்செப்டன்ஸ்ன்றது தோத்து போகும்போதும் இருக்கணும், ஜெயிக்கும் போதும் இருக்கணும்.
ம்.
ஏன் அந்த அக்செப்டன்ஸ் வந்து நீ தோத்து போகும்போது நான் உனக்காக இருக்கேன் அப்படின்றதுல அவன் அவனோட டாமினன்ஸை தெரிவிக்கிறான்.
ம். ம்.
ஆனா அவன் ஜெயிக்கும் போது இல்ல போதும், இதுக்கு மேல நீ பறக்காதன்ற ஒரு விஷயத்த ஏன் ஒரு ஆம்பளை கொண்டு வரான்? இதுதான் என் கேள்வி.
ம்.
பறக்காதன்னு அவன்
இதனால வந்து மேக்ஸிமம் பிரேக்கப்ஸ் இதனால தான் நடக்குது. மேக்ஸிமம் டைவர்ஸ் இதனால தான் நடக்குது.
ம்.
ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த ஆம்பள நீ என் கீழ இருக்கணும், நீ எனக்கு மேல பறந்துராத, இது போதும் உனக்குன்ற ஒரு லிமிட்டேஷனை எதுக்கு ஒரு பையன் வைக்கிறான் சொல்லுங்க?
ம்.
இந்த இடத்துல தான் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. அது வந்து மேல் டாமினேஷன் இல்ல, மேல் உங்கள லிமிட்டேஷன் பண்றது இல்ல. அந்த இடத்துல வந்து அவன் உங்க மேல அதிகப்படியான லவ்வ காட்டுறான். அந்த அதிகப்படியான லவ் என்னதுன்னா, கேர். நீங்க வந்து பறக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா இதுவரை நீங்க பறந்தது இல்ல. எங்கேயும் போய் அடிபட்டுறக்கூடாதே உங்களுக்கு. மேல மேல போகணும்னு நெனைக்கிறீங்க. ஆனா அங்க உங்களுக்கு சேஃப்டி இருக்காதோ, செக்யூரிட்டி இருக்காதோன்ற ஒரு விஷயம், ஒரு பயம் அவனுக்கு இருக்கும். அதனால அவன் என்ன சொல்லுவான், "இல்ல நீ அந்த அளவு நீ போ வேணாம்." அது வந்து அவன்கிட்ட இருந்து வர லவ். அத வந்து நீங்க தப்பா புரிஞ்சுகிட்டு, அவன் உங்கள தடுக்கிறான், அவன் உங்கள டம்ப் பண்றான் அப்படின்னு நெனச்சுட்டு நீங்க பிரேக்கப் பண்றதுல எந்த நியாயம் இருக்கு? அத சொல்லுங்க.
இது தப்பு, நீங்கள் சொல்கிறது தப்புங்க. ஆக்சுவலி ஒருத்தர் வந்து லவ் பண்ணலாம், ஓகேங்களா?
ம்.
பட் நீங்கள் வந்து கேர்னு சொல்லி அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நீங்கள் கேர் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்களே, எந்த விஷயத்தில் நீங்கள் கேர் பண்ணுறீங்க?
எல்லா விஷயத்துலயுமே கேர் பண்றோம். இப்போ நம்ம கேர் பண்றோம்னா, அவள எந்த ஒரு விஷயமும் அவள பாதிச்சிடக்கூடாது.
என்ன கேர் அதுதான்?
எந்த ஒரு தப்பும் அவளுக்கு நடந்துறக்கூடாது.
ஓகே ஓகே, நடந்துடக்கூடாது, பாதிக்கக்கூடாது அப்படின்னு தான் பார்க்குறீங்க.
ஆமா, ஆமா.
பட் ஒரு பொண்ணோட விஷயத்த, அவளோட ஆசைகளை பார்க்குறீங்களா?
அவளோட ஆசைகளையும் பார்க்குறோம் சார். ஆனா, அது வந்து எந்த அளவு போய் முடியும்? ஆனா ஒரு பொண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெடிஷனே பார்த்தீங்கன்னா
அப்போ எந்த அளவுக்கு போயிட்டு முடியும் நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, ஒரு பொண்ணை நீங்கள் லவ் பண்ணுறீங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆசைகள் தானே நீங்கள் மெயினாக பார்க்கணும். இல்லை இப்படி போனால் அப்படி நடக்கும், பறந்தா கீழே விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்றீங்க. பட் நீங்கள் அவங்களோட விஷயத்த நீங்கள் பார்க்க கிடையாது.
ஒன் செகண்ட் ஹெட்மேன், நீங்க சொன்னதை நான் ஒத்துக்கிறேன். அந்த பையன் வந்து அவ எந்த விதத்துலயும் வந்து பாதிக்கப்பட்டக்கூடாதுன்னு அவனுக்கு சப்போர்ட் பண்றேன்னு நீங்க சொல்றீங்க. இந்த விதத்துல அந்த பையன் கேரிங் எக்ஸ்பிரஸ் பண்றான், அப்பாவா இருக்கட்டும் கணவனா இருக்கட்டும், இந்த விதத்துல அந்த பொண்ணு மேல அஃபெக்ஷனை செலுத்துறான்னு நீங்க சொல்றீங்க. அந்த இடத்துல அவளுக்கு பாதிப்பு வருதுன்னு அவன் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறான்ல, அப்ப அவன் அதை தானே மாத்தணும். பொண்ணோட கனவுக்கு ஏன் தடையா இருக்கணும்?
ஏன் மாற்றணும் சார்? ஏன் தடையாக இருக்கணும்?
ஒரே ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். அவனால இந்த சொசைட்டிய மாத்த முடியாது.
ஓகே.
இந்த சொசைட்டி வந்து அப்படி இருக்கு. சொசைட்டியே பார்த்தீங்கன்னா, மேல் டாமினன்ட்டா வந்துடுச்சு.
ம்.
பெண்களுக்கு சேஃப்டி இல்லாம வந்துடுச்சு.
ம்.
அப்படிங்கும்போது அவன் ஒரு ஆள் போய் சொசைட்டிய மாத்திர முடியாது. அவனால அவனோட லவ்வர மாத்த முடியும்.
சொஸ்
அதுக்காக அவன் ட்ரை பண்றான். அந்த இடத்துல பிரேக்கப்
அப்போ இந்த
அப் ஒரே நிமிஷம் சொல்லுங்க.
பண்ணீங்கன்னா ஆ, ம்.
அவன் சொசைட்டி மாற்ற தேவையில்ல, லவ் பண்ணுறீங்கல்ல, கேர் இருக்குல்ல, கூடவே போக வேண்டியது தானே?
ஆமா.
கூடயே போக வேண்டியதானே? அவ எங்கெங்க சாதிக்கணும்னு நினைக்கிறாளோ அந்த இடத்துலலாம்
போக வேண்டியது தானே? ஏன் மீறி நடந்துடுமா என்ன?
கூட போய் சப்போர்ட் பண்ணலாம் இல்லைங்க ஹெட்மேன்?
கூட போய் சப்போர்ட் பண்ணலாம். ஆனா அவனுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கு. அவனுக்குன்னு ஒரு ஆசை இருக்கு. அந்த
ஆ,
அதவே ஒரு
ஒரு விஷயத்த நோக்கி அவன் போயிட்டு இருக்கான்.
ஓகே.
பையன்
அப்படிங்கும்போது அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு தான் அவன் நினைப்பான்.
அப்போ வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, என் வேலை நான் பார்த்துக்கோ, உன் வேலையை நீ பார்த்துக்கோ, உன் வேலை பார்த்தீங்கன்னா நீ பார்க்காத அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கு.
அப்போ இந்த இடத்துல பொண்ணோட கனவுக்கெல்லாம் தடையா இருக்குன்னு உங்களுக்கு தோணலையா? பொண்ணோட கனவு இந்த இடத்துல என்ன கொஸ்டின் மார்க்?
பொண்ணோட கனவு, ஆசை எல்லாமே இருக்குங்க. ஆனால் அதை விட அவனுக்கு வந்து அந்த பொண்ணு மேலே இருக்கிற ஆசை ரொம்ப அதிகமாக இருக்குது. அவன் அவளோட சேஃப்டி செக்யூரிட்டியை தான் அவனுக்கு பிரைமரி தாட்டாக இருக்குது.
அப்ப இதுல அந்த பையனுக்கு ஒரு செல்ஃபிஷ்னஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலையா?
ஆமாம், அது செல்ஃபிஷ்னஸ் தான். ஆமாம், அவனும் என்னோட லவ்வர் நல்லா இருக்கணும், என்னோட லவ்வர் வந்து சேஃப்டியாக இருக்கணும்னு அவன் ஆசைப்பட்றான். அந்த ஒரு இதில் அது தப்புன்னு எனக்கு தோணல.
அவன் லவ்வர்
சரி, ஓகே ஓகே.
நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த லவ்வரோட கனவுக்கும் அவன் துணை போகணும். அதுதான் உண்மை. அந்த லவர் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு
அப்போ எதுக்குங்க நீங்கள் லவ் பண்ணுறீங்க? சரி, அதை விடுங்க. இப்போ என்ன ஆண்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு சப்போர்ட் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
சப்போர்ட்னு இல்லைங்க, ரெஸ்ட்ரிக்ஷன்.
ம்.
இது சப்போர்ட்னு சொல்றதை விட ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லலாம்.
ஓகே. ம்.
ஒரு ஒரு ஜாப் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும்.
ஓகே.
ஓகே, வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு நாங்க ஜாப்புக்காக ப்ரிப்பேர் பண்ணுவோமா, இல்லை வீட்டாளுங்களை எப்படி சமாளிச்சு நான் வெளியே வரணும்னு யோசிச்சுட்டு இருப்போமா? நீங்களே சொல்லுங்க.
ஆக்சுவலாக இது நான் ஃபஸ்ட்டே கேட்கணும்னு நினச்சேன். வீட்டில் எங்களுக்கு கிடைக்காதனால தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அவுட் சைடில் லவ் தேடி போகிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
ஆஃப்கோர்ஸ் ஆஃப்கோர்ஸ்
என்ன எல்லா பெண்களுக்கும் வீட்டில் அப்பா அம்மா நமக்கு கெட்டதாக நினச்சிடுவாங்க.
அப்பா அம்மா கெட்டது நினைக்கிறாங்கன்னு சொல்லல, இந்த இடத்துல லவ்வரும் கெட்டது நினைக்கிறான்னு சொல்லல.
ஓகே.
ஆனா எல்லா இடத்துலயும் ஒரு பொண் ஒரு விஷயத்த சாதிக்கணும்னு நினைச்சா அவளுக்கு 1000 தடங்கள்.
ம்.
இதுவே ஒரு பையன் ஒரு விஷயத்த சாதிக்கணும்னு நினைச்சா அவன் அத்தனை போராட்டத்தை ஃபேஸ் பண்றது கிடையாது. ஆனா ஏன் ஒரு பொண்ணு இவ்வளோ போராட்டத்தை ஃபேஸ் பண்ணி ஒரு விஷயத்த சாதிக்கணும்னு நினைக்கிறா? அந்த இடத்துல அவ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வீட்டுக்குள்ளேயே சந்திச்சுக்கிட்டு அப்புறம் வெளியவும் போய் சந்திச்சுக்கிட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் அவளால சக்ஸஸ்ஃபுல்லா டெலிவர் பண்ண முடியும், எவ்வளோ ஸ்ட்ரெஸ் அவ எடுத்துக்கிறா, இதெல்லாம் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? இதெல்லாம் தானே நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்.
எதுக்கு நாங்கள் சொல்கிறீங்க?
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுங்கிறது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இருக்க தான் சார் செய்யும்.
ம்.
அதை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணி வர்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இருக்குது.
ம்.
ஆண்கள் வந்து அதை ஈஸியாக டேக் ஓவர் பண்ணி எடுத்து போயிடுறாங்க. ஆனால் பெண்களால் அது முடியறதில்லை.
ம்.
அவங்க அதனால் வந்து ஒரு சப்போர்ட் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
சரியா? லவர்கிட்டயோ சரி அப்பா அம்மாட்டையோ சரி ஒரு சப்போர்ட் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
அப்படிங்கும்பொழுது ஆண்கள் வந்து எங்களோட லைஃபே ரொம்ப ட்ராஜடியாக ரொம்ப கஷ்டமாக போயிட்டு இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து அவளுக்காக ஒரு ஹெல்ப் கேட்குறா, லவ்வரே இருக்கட்டுமே, ஹெல்ப் கேட்கும்பொழுது நான் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், உனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு கஷ்டம், உனக்கு அது வேணாமே, நீ சேஃபாக இருந்துறேன், அந்த மாதிரி தான் அவனோட தாட்ஸ் இருக்குது.
ம். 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 ஓகே.
அது அப்படி தான் இருக்கே தவிர அவன் வந்து ஆல்ரெடி இந்த உலகத்தை பார்த்துட்டான், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, எவ்வளோ ட்ராஜடி இருக்குங்கிறத பார்த்ததுனால அவன் வந்து அந்த பொண்ணை வந்து சேஃபாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறான். இப்போ இன்னொரு விஷயம், லவ்வில் வந்து பசங்க தான் பொண்ணுங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இது பண்ணிட்டு போயிடுறாங்க, பொண்ணுங்க ஏமாத்துறதே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ம். பொண்ணுங்க ஏமாத்துற மாதிரி இல்லை, பொண்ணுங்களும் ஏமாத்துறாங்க.
ஏமாத்துறாங்க, பொண்ணுங்களும் ஏமாத்துறாங்க. பொண்ணுங்க என்ன பசங்கள்கிட்ட வந்து ஒரு சில பொண்ணுங்க இவங்கள மாதிரி சாதிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஒரு சில பொண்ணுங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு வர ஹஸ்பண்டோ சரி நம்ம லவ்வரோ சரி நிறைய சம்பாதிக்கணும், அதை நம்ம நல்லா செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பொண்ணுங்க இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து என்ன நினைக்க மாட்டேங்கிறாங்கன்னா, அந்த பையனுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவனும் லைஃப்ல முன்னேறணும், அதுவரை அவனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை.
ம்.
உங்களோட கஷ்டம் ஷார்ட் ஃபிலிம் கூட அந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லுது.
ஓகே.
ஏன்னா அந்த பையன்கிட்ட வந்து காசு இல்லைங்கும்போது அந்த பொண்ணு போயிடுது.
ம்.
ஆனால் அவன் தனியாக இருந்து முயற்சி பண்ணி போராடி மேலே வரான் அப்படிங்கும் அப்போங்களாம் அவங்களுக்கு ஒரு ஷாக்காக இருக்குது. அந்த பொண்ணு ஏன் அவங்க விட்டு போயிடுறாங்க? அவங்க கூடயே இருந்து அந்த ஸ்ட்ரகிள் வலி வேதனையை எடுத்துக்கிட்டு அவனோட வெற்றியில் அவங்களும் ஒரு பங்காக இருக்கட்டுமே.
ம். ம். இங்கே பாருங்க மிஸ்டர் ஹெட்மேன், நம்ம வந்து இதை பற்றி நம்ம பேசுகிற ஒரு டாபிக் கிடையாது, ஓகேங்களா? வழி கூட வந்து இருக்கிறது அப்படின்ட்டு என்னன்னா, லவ் எதனால் வந்து பிரியுது?
லவ் இதனால தான் பிரியுது.
எதனால்?
ஆமாம், பண விஷயமும் சரி, பையன் வந்து நிறைய சம்பாதிக்கணும்னு பொண்ணு விரும்புறது, ஓகேயா?
பண விஷயத்தால். ம். ஆ. ஓகே.
அவன் நிறைய விஷயம் வந்து பசங்கள்கிட்டயே பொண்ணுங்க எதிர்பார்க்கறது. இந்த விஷயம் வந்து லவ்வுக்கு வந்து கண்டிப்பாக டேமேஜ் ஆகும்.
ஆ.
ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத வரைக்கும் லவ் வந்து ஸ்மூத்தாக போகாது.
நீங்க சொல்றத நான் ஒத்துக்கிறேன் ஹெட்மேன். ஒரு சில விஷயத்த நீங்க இந்த மாதிரி பார்த்துருக்கீங்க. நான் பார்த்த வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் லைஃப்ல வந்து அவ கஷ்டத்துல இருக்கும்போதெல்லாம் அவன் தோள் கொடுத்தான். ஆனா அவ ஒரு லெவல்ல வந்துட்டதுக்கு அப்புறம் அந்த பையன் அந்த பொண்ணை விட்டுட்டு போயிட்டான். இது ஏன் நடக்குது? இவ்வளோ தூரம் அந்த பொண்ணு பண்ண விஷயம்லாம் அவனுக்காக, அவனும் மேலே வரணும், நான் உனக்கு கை கொடுக்குறேன்டா நீ மேலே வரணும்னா, நீ எனக்கு கை கொடு நான் மேலே வரணும்னா அப்படின்ற விஷயம் என் ஃப்ரெண்ட்ஸ் நான் சில பேரை பார்த்துருக்கேன். இப்படி ஒரு பொண்ணு இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பொண்ணை மதிக்காம இன்னொரு பொண்ணுக்கிட்ட போகணுன்ற அவசியம் ஏன் அவனுக்கு வந்துச்சு? எந்த விஷயம் அவனை தடுத்துச்சு அங்க? அந்த பொண்ணு சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பா? இல்ல இந்த பொண்ணு எனக்கு மேல போயிருவான்ற ஒரு விஷயமா? இல்ல இவ எனக்கு சலிச்சுட்டா, இவ எனக்கு தேவையில்ல, அடுத்த பொண்ணு தான் எனக்கு வேணும்ன்ற திமிரா?